ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்கமகள் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. பாவங்க, காய்கறி நறுக்க தெரியல, வாங்க தெரியல. இந்த பிள்ளையை போட்டு முத்துப்பாண்டி பயங்கரமாக பாடாக படுத்தி எடுக்கிறாங்க. எல்லாம் வெளில போயிடறாங்க. கத்திரிக்காயை நறுக்கு, எங்கே எப்படி நறுக்குவ, உருளைக்கிழங்கு நறுக்கு அப்படின்னு சொல்லி சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன்ட்டு நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னுட்டு அவன் முத்து அங்கிட்டு போன கையோட கையை நறுக்கிக்கிறாங்க. மனசை கல்லாக்கிக்கிட்டு ஆன்னு கத்துறாங்க. உடனே அங்கேருந்து ஓடி வந்து, என்ன பண்ண, வேணும்னே நறுக்கிக்கிட்டியா, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, நானே கையை நறுக்கிட்டேன்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஏதாவது ஒரு முதலுதவி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம், டக்குன்னு போய் மிளகாத்தூள் எடுத்தாந்து வச்சிடறாங்க. ஒரே கத்துறாங்க. வெளியில் போனவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. என்னடாச்சு என்னாச்சுன்னு கத்துறாங்க, கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி நான் கையை நறுக்கிக்கிட்டேன், இவங்க தான் கையில் மிளகாத்தூள் வச்சு விட்டாங்க. டேய் உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்காடா, ஏன்டா அந்த பிள்ளையை போட்டு பாடா படுத்தி எடுக்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து மஞ்சத்தூளுக்கு பதிலாக நான் தெரியாமல் மிளகாத்தூள் வச்சுட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன மிளகாத்தூளுக்கு மஞ்சத்தூளுக்கு வித்தியாசம் தெரியாதா மாமா அப்படின்னு தாரிணி கேட்குறாங்க. அட நெசமா தாமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் காமாட்சி மீனாட்சி கூட்டிகிட்டு போய் டக்கு டக்குன்னு கையை கழுவி விடுறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் சம அப்படிங்கிறாரு அவர் முத்து. ஏய் நீ என்ன, நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்ட்டு, நீ போப்பா, நீ போய் உட்காந்துக்க, நான் சமைச்சுக்கிறேன் அப்படின்னு மீனாட்சி சொல்லிடுறாங்க. எல்லாம் எங்கள் அம்மாவால் வந்த வேணை, இப்படி என்னை படுத்தி எடுக்குதே, இவளை போட்டு படுத்துறாங்க, நான் என்ன பண்ணுவேன், நான் கிச்சன் பக்கம் கூட வந்ததில்லை, இப்படி என்னை போட்டு எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பாவம் தவிக்குது அவங்களுக்கு. உள்ளர போகிறாங்க. மறுநாள் கிச்சனுக்குள்ளே போயிட்டு எதை எடுக்கணும், ஒரு பூஸ்ட் இல்லை, ஒரு ஹார்லிக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லையே அப்படின்னு டப்பாவை தொடுறாங்க. டமால்னு பொத பொதன்னு கொட்டிடுது. பதட்டத்தில் அப்படியே அள்ளி அள்ளி மாற்றி அடுக்கி வச்சிடுறாங்க. அங்கே வர்ற மீனாட்சி, என்ன எல்லாம் கலைஞ்சு போய் மாற்றி மாற்றி இருக்குது, நீ தான் பண்ணியா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் காப்பி போடுறதுக்கு எடுக்க வந்தேன், அதில் மாற்றி விழுந்துருச்சு எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, இருந்த பொருள் இருந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வியாதியா, என்ன சொல்கிற, யாரை பார்த்து வியாதிங்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, ஒன்று ஒன்று ஒருத்தவங்க மனசில் வச்சுட்டா அதுக்கு பேர் இப்படி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஓசிடி அப்படிங்கிறாங்க. என் புள்ள எங்கேயும் ஓசியில் வாங்க மாட்டாது அப்படிங்கிறாங்க முத்து இருந்துட்டு. அடுத்து போய் அவங்க அஞ்சலிக்கிட்ட என்ன பண்ணுறாங்க, போய் சாமான் வாங்கிட்டு வாமான்னு சொல்லி வெளியே அனுப்புகிறாங்க. வெளியில் போயிடுறாங்க. பார்த்தா அங்கே வர்றாரு அவர், அவங்களோட பேசின பையன் வராங்க, இடம் வாங்க வந்தாரே மாதவன், அவர் வந்து அப்படி பேசிகிட்டே வராங்க. ஐயோ என்ன ஆகுதுன்னு தெரியலையே, ரெண்டு பேரும் மாட்ட போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.